வணக்கம் நண்பர்களே. பணமில்லாமல் வியாபாரம் என்ற ஒரு கோட்பாட்டின் அடிப்படை விதிகளாக சேல்ஸ்மேன்ஷிப்பும் மார்க்கெட்டிங் ஸ்கில் இருக்கும்னு சொல்லியிருந்தேன். இந்த முதல் தலைமுறை சேல்ஸ்மேன், இது எப்படி முதல் தலைமுறை வியாபாரம் என்டர்பிரினர்ஷிப் என்று இருக்கிறதோ அது மாதிரி முதல் தலைமுறை சேல்ஸ்மேன். அந்த குடும்பத்தில் இதுவரை யாருமே சேல்ஸ்மேனாக இருந்ததில்லை. ஆனால் முதல் முறையாக ஒருவர் சேல்ஸ்மேன் ஆகிறார். அவருக்கான முழு தகுதி என்ன? முதல் தகுதி என்ன? முழு தகுதி என்பது வேறு. முழு தகுதியை அடைய வைப்பது எது? முதல் தகுதி கூச்சம் இல்லாமல், அதாவது கூச்சம் என்பது நாம் அடுத்தவர் பேச தயக்கம் இல்லாமல் பேச வேண்டும், அணுக வேண்டும். ஒரு மனிதரை தானாக முன்வந்து அணுக வேண்டும். இதுதான் இந்த சேல்ஸ்மேனுக்கு இருக்கிற முதல் தகுதி. இரண்டாவதாக என்ன சொல்லிவிடுவாரோ, நம் மறுக்கப்படுவோமோ, நாம் சொல்லும் சில விஷயங்கள் அங்கு மறுக்கப்படுவோமோ, தோற்றுவிடுமோ என்ற பயம் இல்லாமல், அதுதான் கூச்சம் இல்லாமல் என்று சொன்னேன். அந்த கூச்சங்கள் தான் தடுக்கும். அவைகள் இல்லாமல் மற்றவர்களை அணுகும் ஒரு தகுதி, இதுதான் சேல்ஸ்மேன்ஷிப்புக்கு இருக்கிற முதல் தகுதி. உங்கள் எந்த கருத்துக்கள் தோல்வியடையும், உங்களுடைய எந்த சேல்ஸ்மேன்ஷிப், உங்களுடைய பேச்சு எங்கு தோல்வியடையும், எங்கு அது தடைகளை, எங்கு உங்களுடைய சேல்ஸ்மேன்ஷிப்புக்கு தடைகள் வரும். அடுத்தடுத்து வீடியோக்கள் பாருங்கள். மார்க்கெட்டிங் ஸ்கில், சேல்ஸ்மேன்ஷிப் குறித்து நான் என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.